வண்டியா? ஓகே ஓகே. வாடா சுமனே தம்பி, என்ன பண்ணுற? சாப்பிட்டியாடா? எங்கடா ஆளே காணோம்? உங்களுடைய லைவ் பேசுறதே ஸ்பெஷல் தான். ஆமாங்க சரண், ஆமாங்க சரண். 2 இயர்ஸ் கண்ட்டு என்ன சிரிப்பு உங்களுக்கு? உண்மைதானே, உண்மைதானே நான் சொன்னது. கடகடன்னு படித்து உங்களை கடகடன்னு சொல்லிடல, உங்கள் கமெண்ட்டை படித்து ரிப்ளை பண்ணிடல, அது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே. இது எப்படா படிக்கிறது, நம்ம எப்படா நம்ம கமெண்ட் பண்ணுறது சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்த கமெண்ட் படிக்க கூட உங்க போடுறது கூட உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஓடி போயிடுவீங்க இல்லை? இது நம்ம கமெண்ட் ஃபஸ்ட்டு கமெண்டே படிக்கிறது இவ்வளோ நேரம் ஆகுது, ரெண்டாவது கமெண்ட் எவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லுவீங்களே, அதனால தான். ஓகேவா? Welcome all members. Rajesh வாங்க வாங்க. என்னமோ மனசு உங்களை தேடுது, தேடுதா? Okay okay Sakthi, okay okay. Hi வாங்க சுமன். அக்ஷரா கெமன் ஹாய் ஹாய். இப்போதான் ஒர்க் முடிஞ்சது அக்கா. ஓகே தா தம்பி, ஓகே ஓகே. சரி, காலையில் லைவ் வரல, என்னடா ஆச்சுன்னு நினச்சி பார்த்தேன். என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்? வாடா ஸ்ரீதர், வாடா வாடா, வாங்கடா. நீங்களாம் வந்தால் தானே கொஞ்சம் லைவ் நம்ம லைவ் களை கட்டுடா தம்பி. சரி பாய், போகிறேன். எங்கடா போகிற? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சேமியா, சேமியா செஞ்ச நண்பா, சேமியா செஞ்ச சரணன். வணக்கம் ரசி. காலையில் ஒர்க்கு போகணும். ஓகே ஓகே, நீ போறேன்னா போட, நான் பார்த்துக்கிறேன் போ. ஓகே. பூமியின் நிலவுக்கு மட்டுமா அல்லது ஏனைய கோள்கள் கொண்டுள்ள நிலவுகளிலும் வீசும் தென்றலா? உங்களுக்கு வந்து நிறைய கிண்டல் பண்ணுவீங்க நிலவின் தென்றலை வச்சு. எப்பவும் இப்படியே கலகலன்னு இருக்குங்க, இருங்கக்கா. நன்றி கண்ணா, நன்றி கண்ணா. My like number 13. Thank you Saran, thank you. இந்த அழகு எங்கே இருக்கு? நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். அப்படியா சக்தி, நான் இங்கே தான் இருக்கேன். ஓகேவா? வணக்கம் சுமன், வணக்கம் வணக்கம். ரசி, ஏ எல்லாத்தையும் 24 ஹவர்ஸ் பண்ணிடாதீங்கடா, ஓகேவா? அந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் வந்து ஒரு 30 மினிட்ஸ் அப்படி பண்ணுங்க, ஓகேவா? நாளைக்கு லைவுக்கு போகிற மாதிரி பண்ணுங்கடா. ஒரேடியாக சும்மா ஆன்டின்னு சொன்னதுக்கு நீ 24 ஹவர்ஸ் டைம் போட்டு கொடுத்தா என்னடா அவங்க டென்ஷன் ஆயிட மாட்டாங்க? அக்கா வேற வெறுப்பு பலமாக இருக்கு. என்ன தம்பி, என்ன சுமனே? எந்த ஊரில் இருக்கீங்க? நாங்கள் பெரம்பலூர் சக்தி, பெரம்பலூர். லைக் போட்டாச்சு சகோதரி, நன்றி நன்றிங்க. மாதவன் தனியா. என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு உங்கள் வீட்டில்? சக்தி எஸ்கே சக்தி 12 லைக்கா, thank you தேங்க்யூப்பா. நான் ட்ரீமில் ஏதோ இருக்கனா? நீ ட்ரீம்லலாம் இல்லை, நாங்கள் தான் அக்கா லைவ்ல, ரேவதி அக்கா லைவ்ல இருக்க, ஓகேவா? நிலவின் தென்றல் ரேவதி அக்கா லைவ்ல இருக்கிற, ஓகேவா? அம்மா தூங்கலையா? நான் தூங்கணும் கண்ணு, லைவ் முடிச்சுதான் கண்ணு தூங்கும் எப்பவுமே. குட்டி விஜய் ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா கமெண்ட் படிக்கும் ஒரே லைவ் உங்கள். ஆமாங்க சார், நான் ஆமாம். வெல், எனக்கு அது சொல்றதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதெல்லாம் பார்த்துக்கலாம். புரியல சுமன், என்ன சொல்றாங்க? ஹாய் அக்கா, ஹவாரியோ அக்கா, ஏசன் கிட்ஸ் சேனல். வாங்க வாங்கப்பா, நல்லா இருக்கேன்ப்பா, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா கண்ணா? சுமன் என்ன ஓன்னு ஒரு வாய்ஸ் கொடுக்குற. கோகுல் ஹாய் கோகுல், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சவுகார்பேட்டை தான், உங்களை பார்க்க வரட்டுமா? நான் பெரம்பலூர் கண்ணு, நான் பெரம்பலூர். நீங்கள் வேற ஏரியா, நான் வேற ஏரியா, ஓகேவா? ராஜேஷ் கண்ணன் அக்கா சாப்பிட்டீங்களா? வணக்கம்.
வணக்கம் வணக்கம்பா, நான் சாப்பிட்டேன்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? கோகுல் சொல்லுங்க. ஹாய் கோகுல், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன தெரியுதாம்மா? டன் சூர்யா வாங்க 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 வாங்க. நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? பூரி குருமா மற்றும் சப்பாத்தி நீங்கள் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் மாதவ தன்னையா. நான் வந்து என்ன சாப்பிட்டேன்னா வந்து சேமியா பண்ணேன். சரிங்களா? சரண் பீயிங் விழாகு வணக்கம் அக்கா, வாங்க. வணக்கம் வணக்கம் தம்பி சரணு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அக்கா? சாப்பிட்டீங்களா கண்ணு? நண்பர்களே, பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. பேட் கமெண்ட் பண்ணால் 24 ஹவர்ஸ் வந்து அவங்க வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. ஆனால் நீங்கள் வர முடியாது, பேச முடியாது. நல்ல கமெண்ட்டாக பண்ணுங்கள், நல்லா பேசுங்க, ஓகேவா? இல்லை ரசி, என்கிட்ட பேசுறது ஆச்சரியமா இருக்கே. நீ சும்மா வம்பிழுத்துட்டு கூட சும்மா நல்லா பேசுனா நல்லா பேசு, ஓகேவா? ஏ என்னடா எல்லாத்தையுமே டெலிட் பண்ணிட்டு இருக்கு. பிளாக் பண்ணாதீங்க, ஓகேவா? ரொம்ப பிளாக் பண்ணாதீங்க. ரொம்ப 24 ஹவர்ஸும் கொடுக்காதீங்க, சரியா? ஒரு ஹாஃப் அன் ஹவர் கொடுங்க. ரொம்ப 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 பேட் கமெண்ட்ஸ் பண்ணாதான் 24 ஹவர்ஸ் கொடுக்கணும், ஓகேவா? இப்போ புரியுது சும்மா எனக்கு. நான் கிளம்பிட்டேன். ஏன் தன் சூர்யா ஏன் கிளம்பிட்டீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு? Welcome பண்ணது தூள் கிளப்புது, நம்ப முடியல ரசி. எக் ரைஸா? ஓகே சரண், சூப்பர் சூப்பர். அக்கா உங்கள் ஹேருக்கு என்ன ஆயில் யூஸ் பண்ணீங்க? அக்கா தேங்காய் எண்ணெய் விஜய், தேங்காய் எண்ணெய் கண்ணு, ஓகேவா? ஹாய் ரேவதி காரு, ஹாய் ஹாய். கம்பளி குமார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு உங்களுக்கு? வண்டி எடுத்துட்டாக்கா. சரி கண்ணு, வண்டி எடுத்தால் பார்த்து பத்திரமா ஓட்டிட்டு போங்க, சரிங்களா? டிரைவிங் ரொம்ப முக்கியம், பார்த்து பத்திரமா ஓட்டிட்டு போங்க. லைவ் அப்புறம் கூட பேசிக்கலாம். இரவு வணக்கம், மீண்டும் சந்திப்போம். மாதவன் தனியா bro, okay okay, bye bye bye. நாளை சந்திப்போம் வாங்க. I am happy today. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என்ன என்ன இன்னைக்கு வந்து ஹாப்பி உனக்கு சுமனே? என்ன ஹாப்பி தம்பிக்கு இன்னைக்கு? ஏன் சுமன் என்ன ஆச்சு? அக்கா நானும் பெரம்பலூர் தான். நீங்கள் எந்த ஏரியா? பெரம்பலூர் 4 ரோட்டில் இருக்கோம் தம்பி. எஸ்எஸ் எடிட்ஸ் 4 ரோட்டில் குடியிருக்கோம், சரிங்களா? மைண்ட் ஃபுல் ரிலாக்ஸ், ஓகேவா? எல்லாமே இருக்கிற வரைக்கும்.